ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஒரு food ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது என்ன பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கியிருந்தோம். சிக்கன் 1 kg வாங்கிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சிருந்தோம். கறி குழம்பு செய்ய போறோங்க. என்னன்னா kaliyum karikolumbum. களியோட கறி குழம்பு சாப்பிடும்போது வாவ் சூப்பராக இருக்கும். அது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் இவன் குட்டிக்கு, எனக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுதாங்க. அதுக்கு நான் கறியை க்ளீன் பண்ணி வச்சுட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்க எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கெல்லாம் போட்டு வெங்காயத்தை தாளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் இது சின்ன வெங்காயமும் கொஞ்சம் இருந்தது, அதையும் கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்குறதுக்கு நீங்கள் கொஞ்சம் மீடியமான தீயில வச்சு லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கறியை முன்னாடியே மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருங்க. தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3-4 தக்காளி. நான் ஒரு 1 கிலோன்றதுனால ஒரு 6 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அரை கிலோனா 3 தக்காளி போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது இது அரைச்சி ரெடியாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு பொன் வரவலாக வறந்தவொடனே நீங்கள் கறியை போட்டுருங்க. கறி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இதுவாகட்டும் வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினவுடனே நம்ம இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு விழுதை போட்டு இது பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. எல்லாம் ஸ்மெல் வரும். ஒரு 1 மினிட் இல்லை 2 மினிட் போட்டு நல்லா ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி விழுதுங்க. தக்காளி விழுதை போட்டு நான் ஆல்ரெடி சொன்னதாங்க, தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வதங்கிடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பும் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ இது போட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும்னு விட்டுருங்க. தட்டு போட்டு கூட மூடி ஒரு 2 மினிட்ஸ் விட்டுருங்க. நல்லா வதங்கும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன்னா தேங்காய் ஊற்றுவோங்க. தேங்காய் கூட தேங்காய், சோம்பு, மிளகு கொஞ்சம், ஏன்னா மிளகு போடணுங்க கண்டிப்பாக. அப்புறம் கொஞ்சமாக ஒச்சக்கடலை போட்டுக்கோங்க, கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். கசகசா உங்கள் விருப்பம் தாங்க, வேணும்னா போடுங்க. போட்டு நான் அரைச்சி ரெடி பண்ணிக்கிறேங்க. காரம் போடணுங்க. 2 ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா எல்லாமே டேஸ்ட் பார்த்துட்டு நான் ஒரு 3 விசில் வச்சிருவேங்க. 3 விசில் வச்சு இறக்கி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க திருப்பி ஸ்டவ்ல வச்சு நான் அரைச்ச தேங்காய் விழுதை ஊற்றுவேங்க. தேங்காய் விழுது ஊற்றி ஒரு கொதி தாங்க வரணும். ஒரு கொதி வந்தவொடனே இறக்கும் போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, அதனால ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுங்க. அப்புறம் பாருங்க, kali ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்தோம். kali உருண்டை எடுத்துக்கிட்டு சூடான களியும் சுவையான கறி குழம்பும். ஸோ kaliyum karikolumbum சாப்பிட்றது சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stay healthy. Thanks for வாட்சிங்.